ம்
ஏய் பாபு, இப்படி போனை சும்மா நோண்டிக்கிட்டு இருக்காம நீயே ஏதாவது ஒரு வேலை செஞ்சினா உனக்கு ஒரு சம்பளம் கிடைக்கும்ல.
ம் சாரி, நான் வேலை செய்ய வைப்பேன். அது மட்டும் இல்லாம இவ்வளோ அழகா ட்ரெஸ் பண்ண என்ன என்ன கூலி வேலைக்கு எப்படி கூப்பிடணும்னு தோணுது?
உன் பையன் அங்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறதுனால தான் நான் சொல்றேன்.
அவர் வேலை செய்வாரு, ஆனா நான் வேலை செய்யறது அவருக்கு பிடிக்காது. அது பேர் தான் பாசம். இத பாருங்க, என் வேலையும் அவர் தான் சேர்த்து செய்யறாரு. நீங்களே பாத்தீங்களா, எல்லாருமே ஒரு மூட்டையை தூக்கும் போது என் பையா மட்டும் ரெண்டு மூட்டையை தூக்குறாரு. அதுல ஒரு மூட்டை என்னோடது. நம்ம ஊர்ல ரெண்டு சம்பளம் வாங்குற ஒரே பெங்காலி என்னோட பையா தான். அதுல ஒரு சம்பளம் என்னோடது. அதனால நான் வேலை செய்யலன்னு நீ சொல்லக்கூடாது. எனக்கு பதிலா என் பையா வேலை செய்யறார், புரியுதா? ம் பையா, அது என்ன ஒரு மூட்டை? இப்போ நான் மட்டும் தான் வேலை செய்யறேனா? நீங்க எங்க போனீங்க?
நான் இன்னைக்கு ஆஃப் டே லீவுப்பா, ரொம்ப டயர்டா இருக்கு.
எப்போ இப்படி லீவ் எடுத்தா என்ன ஆகுறது? நான் மட்டும் கஷ்டப்பட்டு உழைச்சா போதுமா? சோம்பேறியா இருக்க கூடாது பையா. இனிமே அப்படி செய்யாதீங்க, புரியுதா?
இனிமே அப்படி செய்ய மாட்டேன்.
ஆனா நான் சொன்ன விஷயம் உங்க மனசுக்குள்ள இருக்கணும்.
ஆ சரிப்பா சரிப்பா.
இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு இவ்வளவு சோம்பேறியா இருந்தா ரொம்ப கஷ்டம் பையா. இன்னைக்கு செஞ்ச வரைக்கும் வேலை போதும். நானும் இன்னைக்கு கொஞ்சம் டயர்டா தான் இருக்கேன்.
சரி.
ஹே பையா, கொஞ்சம் நில்லு, இங்க கொஞ்சம் வா.
ஆ ஆ
கொஞ்ச நாளாவே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
என்ன?
அந்த பாபு உன்னை நல்லாவே ஏமாத்திக்கிட்டு இருக்கான். உன் சார்பா பெங்காலில இருந்து வேலை செய்யறவங்களை இங்க இறக்குமதி பண்ணி கை நிறைய சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லப்பா, வேலையே செய்யாம உன்னை வச்சு அவன் சம்பளம் வாங்கிக்கிட்டு இருக்கான்ல, அவன் நம்பர் ஒன் திருடப்பா.
என் பாபுவை பத்தி ஏதாவது சொன்ன உன்னை சாவடிச்சிருவேன்.
சொல்றதுக்கு விடு விடுன்னு சொன்ன
உனக்கு எவ்வளவு தைரியம்? பாபுவோட வீடு தான் என் வீடு. அவங்களுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன். இதுக்காக நான் எதையும் எதிர்பார்க்கல, புரிஞ்சுதாயா? நாரதர் வேலை பாக்குறியா?
இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்.
ஆ, ஒழுங்கா நடந்துக்க.
ம்.
ஆ.
வேலை செய்யற இடத்த எப்படி போட்டிருக்கானுங்க பாரு. எவனுக்குமே கொஞ்சம் கூட பொறுப்பு இல்ல. என்கிட்ட இன்னைக்கு நல்லா வாங்கி கட்டிக்க போறானுங்க. சிமெண்ட்டை கையில எல்லாம் தேய்ச்சிக்கலாம்.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
இதை தூக்கணும்னா ரெண்டு கிலோ புண்ணாக்கு திங்கணும் போல இருக்கு. இப்பவே டயர்ட் ஆயிட்டேன். நாம ஏன் பதினோரு மணி டீ சாப்பிட்டு வரக்கூடாது?
அதுக்கு இன்னும் டைம் ஆகலையா? இப்பதானே நீ வந்த.
அதனாலதான் கேட்டேன். சரி, பொண்டாட்டிக்கிட்ட பேசி கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணிக்கிறேன்.
ஏய், நான் மத்தியானம் வீட்டுக்கு சாப்பிட வருவேன். இங்க இருந்து மொத்தம் இருபத்தி நாலு கிலோமீட்டர் தானே. நான் திரும்பி வந்து வேலை செஞ்சுக்கிறேன்.
டேய் சுமன், சும்மா பேசிக்கிட்டே இருக்காதடா. வந்து இந்த சிவரை சீக்கிரம் முடிச்சு கொடு. புது சூப்பர்வைசர் வேற வந்திருக்கான், அவன் உன்னை முடிச்சு விடுவான்.
இங்க பாரு, என்ன மாதிரி ஸ்கில்டு லேபர்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை செய்ய மாட்டாங்க. எங்க மூளைக்கும் பிளானுக்கு மட்டும்தான் காசு. எத்தனை எத்தனை இன்ஜினியருங்க ஆடி கார் எடுத்துட்டு என்கிட்ட வந்து பிளான் வாங்கிட்டு போவாங்க தெரியுமா? இன்னைக்கு மார்னிங் கூட ஒருத்தன் ஹோண்டா சிட்டில வந்தாயா, குத்துப் மினார் சாயறதுக்கு என்ன காரணம்னு கேட்டு வந்தானா பாத்துக்கே.
யாரு? அதுக்கு நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்னா, பெரிய பெரிய விஷயம் எல்லாமே கொஞ்சம் சாஞ்சு பெண்டா தான் இருக்குன்னு சொன்னேன். உதாரணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் எடுத்துக்க, அவரு கூட சாஞ்சு பெண்டா தானே நடக்கிறாரு ஸ்டைலா. இதை சொன்னதுக்கு அஞ்சு லட்சம் செக் கொடுத்துருக்கான். நீ போய் உன் வேலையை பாரு, நான் மேல போய் கொஞ்ச நேரம் விசிறி விட்டுட்டு வரேன்.
யாரா அவன்?
ரொம்ப வேர்க்குதுப்பா.
சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போல.
ம்.
என்னப்பா நீ உன் கல்யாணத்துக்கு கூப்பிடவே இல்ல?
ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னா நண்பன் தான் தேடி வரணும்.
அது சரிதான், கரெக்டா சொன்ன. போ.
அண்ணா ஒரு டீ ஸ்ட்ராங்கா.
ஐயா சாமி, ஏதாவது போடுங்க சாமி. காசு இருந்தா கொடுங்க சாமி. சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சு சாமி. ஐயா சாமி, சாமி உங்களை நான் நிறைய தடவை பார்த்துட்டு இருக்கேன் சாமி.
இல்லன்னு சொல்றல, கிளம்பு.
ஏதாவது போடுங்க சாமி.
நீ பிச்சைக்காரன் தானே?
ஐயா ஐயா, நான் உங்க ஃபேஸ்புக்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு. நேத்து கூட உங்க போட்டோக்கு நான் லைக் பண்ணி கமெண்ட் கூட போட்டிருக்கேன். ஏதாவது போடுங்க சாமி.
ஆஹா, ரொம்ப நல்ல விஷயம்தான். எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில முதல் முறையா ஒரு ஹைடெக் பிச்சைக்காரனை பாக்குறேன். சரி, வருமானம்லாம் எப்படி இருக்கு?
ஆ, அதை எப்படி சொல்றது, சில பரதேசிகள் இருக்காங்க, கஞ்ச பிசினாரிகளும் இருக்காங்க.
அப்படியா?
ஆ
காசு போட்டதுக்கு அப்புறம் எடுக்கிற பரதேசியை பாத்திருக்கியா?
இல்ல இல்ல இல்ல,
இப்ப பாரு, இவன் மூஞ்சிக்கு ஃபேஸ்புக் வேற.
நான் உனக்கு எப்பயும் அன்ஃப்ரெண்ட் பண்றேன், பாத்துக்கிட்டே இரு, போ.
ஜாந்தர், சலோ சலோ அந்த சல்.
ஜா ஜா அந்தர் ஜா அந்தர் ஜா.
பையா, எல்லாம் ஏறிட்டாங்களே, போலாம்ல?
அது போலாம், இருந்தாலும்
ஓ ஓ ஓ, புரியுது புரியுது, எல்லாம் புரியுது. ஏன் பையா, சாந்தி மேல உள்ள காதலை இன்னைக்காவது சொல்லக்கூடாதா?
அது மனசுக்குள்ள இருக்கிற கடல்.
கடல் இல்ல, அது ஆறு பையா, அது காதல், காதல்னு சொல்லுவாங்க.
இது அவகிட்ட சொல்றதுக்கு நேரம் இல்ல.
ம் ம்
நேரம் வரும்போது தைரியம் வரல. அதனால இந்த விஷயம் ஒன்னும்
நீங்க என்ன சொன்னாலும் சரி, இன்னைக்கு இந்த காதலுக்கு நான் கண்டிப்பா ஒரு முழு தீர்வை கொடுக்க தான் போறேன். அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.
ஓகே.
ஓகே?
கண்டிப்பா.
ம்,
ஏய், போகாதீங்க, நானும் வரேன்.
இப்ப பாரு.
ஆஹா, நல்லா இருக்கு. இப்படியே நின்னுட்டு இருந்தா நாளைக்கு ஃபர்ஸ்ட் ஆளா வண்டியில ஏறலாம். கால கீழே இருக்கு. என்னத்த சொல்றது?
ஐயோ, வண்டி போயிடுச்சே.
ஏன் லேட்டா வந்த?
அது மாமா ஃபோன் பண்ணாரா, பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல.
அப்படின்னா லீவ் எடுத்துக்க.
ஆ, ஐயோ, லீவ் எல்லாம் எடுக்க முடியாது. அடுத்த வாரம் அக்காவுக்கு கல்யாணம் நடக்க போகுதுல்ல, அதுக்கு நிறைய காசு தேவைப்படும். எப்படியாவது வேலைக்கு போய் தானே ஆகணும்.
அப்படின்னா நான் வண்டியில கொண்டு வந்து விடவா?
உங்க கூட நான் எப்படி வர்றது?
அப்படின்னா லீவ் எடுத்துக்க.
ஐயோ வேணாம் வேணாம், நான் வரேன் நான் வரேன்.
ம்.
ம்
தோலை பிடிச்சுக்கோ.
ம் ம்.
பிரேக் இருக்கான்னு பார்த்தேன், நல்லா பிடிக்குது. பிரேக் இருக்கு. இனி ஏதாவது பள்ளம் வருதான்னு பார்க்கலாம்.
போராடுவோம், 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 இறுதி வரை போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
என்ன பத்தி கொஞ்சம் சொல்லுங்கடா.
மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத், மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத், மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத், மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத், மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத்.
நம்ம வண்டி இங்க தான் இருக்கு.
ஏய், நீ கையெல்லாம் கொடுக்க வேணாம், அவளே ஏறிடுவா.
மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத், மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத், மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத்.
வட போச்சு.
எங்களுக்கு பட்டா கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும். ஆமா, பட்டா கொடு, பட்டா கொடு. எங்களுக்கு பட்டா கொடுக்கணும், பட்டா கொடுக்கணும், பட்டா கொடு, பட்டா கொடு. போராடுவோம், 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 போராடுவோம். பட்டா எங்களுக்கு கண்டிப்பா வேணும், பட்டா எங்களுக்கு கண்டிப்பா வேணும்.
தெரியல, வாங்க பார்க்கலாம்.
சிந்தாபாத்.
நடு ரோட்ல நீங்க என்ன பண்றீங்க?
நம்ம மோகன் அண்ணனுக்கு சிந்தாபாத்.
நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல.
அப்படி கேளு ஏஞ்சல், இந்த நாட்டோட அரசியலுக்கு எதிரா பொம்பளைங்க பதில் சொல்ற காலம் இப்ப வந்துருச்சு. மரியாதையா வழி விட்டு போங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கோவக்காரி.
நீங்க இப்படி பண்றதுனால எவ்வளவு டிராபிக் ஆயிடுச்சுன்னு பாருங்க. அதுல எவ்வளவு உடம்பு சரியில்லாதவங்க, வேலைக்கு போறவங்க எல்லாம் இருக்காங்க. உங்க தலைவரோட அப்பா அம்மா இந்த மாதிரி நடு ரோட்ல பாதிக்கப்பட்டா நீங்க சும்மா இருப்பீங்களா?
ஆ, அதுதான்.
ஆமா
கை தட்டுங்க.
ஆமா.
இந்த மாதிரி மக்களுக்காக ஸ்ட்ரைக் பண்ணும்போது சில தொந்தரவுகள் வரதான் செய்யும். அதை நீங்க தாங்கி தான் ஆகணும்.
இந்த மாதிரி மக்களை தொந்தரவு பண்ற எந்த ஸ்ட்ரைக்கும் எங்களுக்கு தேவையே இல்ல.
சரியான கேள்வி கேட்டேன்.
பொண்ணுங்க முன்னாடி சீன் கட்டாம வேற வழியில போறியா?
எங்களுக்கு போக வேண்டிய வழி இதுதான். நாங்க இந்த வழியில தான் போவோம். ஒழுங்கா வழி விடுன்னு சொல்றேன்ல.
முடியாதுடா.
பேசிட்டு இருக்கும்போது மேல கைய வைக்கிற.
பையா, பையா, வேணாம் பையா, விட்டுருங்க, வேண்டாம். அரசியல் கொலை நமக்கு தேவையில்லை. அசல் ஊருக்காரங்கிட்ட அடி வாங்கிட்டு நம்ம ஊருக்காரங்களை அசிங்கப்படுத்தாத, ஒழுங்கா வேலையை பார்த்துட்டு போ.
போகலன்னா என்னடா பண்ணுவ?
பையா,
தயவு செஞ்சு அவங்களை நிப்பாட்ட சொல்லுங்க சார். அவங்களுக்குள்ள சண்டை வந்து அப்புறம் பிரச்சனை அதிகமாயிடும். ஒரு இஷ்யூ அவாய்ட் பண்றது தான் சார் நல்லது.
மணிகண்டா, நிறுத்து.
பையா விடுங்க.
பப்ளிக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீங்க போங்க, போங்க, எல்லாரும் போங்க. கவலைப்படாதீங்க. நாளைக்கு மெயின் ஜங்ஷன்ல வச்சுக்கலாம்.
எல்லாரும் போங்க.
ஓகே தானே?
Double okay.
ம். மோகன் அனுப்புனதா என்கிட்ட கல்யாணம் பேசுறதுக்காக உன் ஆளுங்க கொஞ்சம் பேர் வந்தாங்க. ஏன் நீ வரல? என்னாச்சு? சூப்பர்வைசர் ஆனதுக்கு அப்புறம் சண்டைக்கெல்லாம் போறது இல்லையா? இல்ல பயந்துட்டியா?
என் முன்னாடி நீ எல்லாம் பச்சாடா. நான் கோவப்பட்டு ஒரு அடி அடிச்சாலே நீ செத்துருவ. உயிர் மேல ஆசை இருந்தா இங்க இருந்து ஓடி போயிடு.
நான் போறேன். எல்லாரும் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போக தான் போறாங்க. அந்த விஷயத்தை என்னைக்கு நீ மறந்துடாத. இதோட இதை நிப்பாட்டிட. இல்லனா பழனி கோயில் அடிவாரத்துல கை கால் இல்லாம பிச்சைக்கார கும்பலோட பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்ப. போடடே.
ஆ, எங்க மீட்டிங் முடிச்சு இப்பதான் இன்னொரு இடத்துக்கு நான் வந்துக்கிறேன். ஏன் நாங்க செக்ஸ் ஒர்க்கர் அசோசியேஷன்ல இருக்க கூடாதா என்ன? ம், இந்த வேலை செய்யற நாங்களும் மனுஷங்க தானே. எங்க பிரச்சனையும் நாலு ஜனங்களுக்கு தெரியட்டுமே. அது சரி, இந்த கொள்கைலாம் பேசுற நீங்களும் ஏன் கஸ்டமர் தானே? டேய் ரொம்ப பேசாதடா, என் கதையில உன் பேரை எழுதிருவேன். ஹலோ, ஆ வச்சிட்டியா? பயந்தாங்குழி பேசுறோம், பண்றதெல்லாம் கேப் மாதிரி தானோ.
என்னம்மா யாரு கூட சண்டை போட்டுட்டு வர?
அதுவா ஒரு உத்தமங்கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
உன் பிசினஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
எங்க இந்த திருட்டு வீடியோங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பிசினஸ் ரொம்ப டல்லு. அதான் நான் இப்ப இன்ஸ்டால்மெண்ட்ல.
இதெல்லாம் இன்ஸ்டால்மெண்ட்ல ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ நான் அப்படி சொல்லலங்க.
ஆ
இந்த பெங்காலிங்களுக்கு டிவி ரேடியோலாம் இன்ஸ்டால்மெண்ட்ல தருவாங்கல்ல, அந்த ஆர்டரை பிடிக்க தான் வந்திருக்கேன்.
ஆமா, இங்க வேலைக்கு வர பொண்ணுங்கிட்ட நீ பிரெயின் வாஷ் பண்ணி உன் தொழிலுக்கு அவங்கள கொண்டு போறதா உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
ஆமா ஆமா, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய நான் என்ன களவாணி பொம்பளையா? எங்களை மாதிரி பொம்பளைங்களையும் கொஞ்ச நாட்டுல பொழைக்க விடுங்க சார்.
ம் ம் இப்பதான் தெரியுது பெங்காலிக்காரங்க காசு ஏன் பெங்காலுக்கு போக மாட்டேங்குன்னு. எல்லாத்தையும் அந்த கடவுள் தான் பாத்துக்கணும். ம்
ஏய் பாவு, நான் உன் பேரை சொல்லி கூப்பிட்டேன்.
என்ன எதுக்காக அப்படி கூப்பிடுற?
பையாவை வேற என்னன்னு கூப்பிடுறது? மியாவுன்னு கூப்பிடுறதா? கொஞ்சம் வா, விஷயம் இருக்கு சொல்றேன், வா வா.
என்ன விஷயம்னு சொல்லு. என்னடா
அங்க என்ன நடக்குதுன்னு பாரு.
இங்க கஷ்டப்பட்டு அப்படி நீ என்னத்த கண்ட? என்ன பாத்தியா? தங்க செயின், தங்க வளையலு, அடிக்கடி பிளைட்லயே பறக்குறேன்.
பாத்தியா அவ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்னு தெரியுதா?
எதுக்கு நீ இந்த மாதிரி இங்க நார் அடிச்சிட்டு கிடக்கணும்?
ம்,
மூளை செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா, அதாவது பிரெயின் வாஷிங்.
பேசாம என் கூட வந்துரு, நிறைய காசு சம்பாதிக்கலாம்,
வாஷிங்க
ஆமா,
நிறைய வழி இருக்கு.
அங்க துணி இல்லையே.
ஆ அந்த வாஷிங் இல்ல.
கார்லயே போலாம்,
ஆ,
இவனுக்கு தமிழ்ல என்னத்த சொல்லி புரிய வைக்கிறது?
நேர நேரத்துக்கு பிரியாணி தான். என்ன வரியா?
ஆ ஆ அதாவது மஸ்து கஸ்கா அப்படின்னு மூளை செலவு
என்ன
தேவைப்படும் போது எதுவுமே ஞாபகம் வராது. ஆ இப்ப ஞாபகம் வந்துருச்சு. அதாவது இந்த மூளைய அப்படியே கழுவுறதுன்னு வச்சுக்கே.
புரியலையே.
ஐயோ இவன் ஒரு ஞான பழண்டா. இவனுக்கு சொல்லி புரிய வச்சு சரி அதெல்லாம் விடுறா. வந்திருக்கிறவ பேரு வாசந்தி. அவ என்ன தொழில் பண்றாளோ அந்த தொழிலுக்கு நம்ம சாந்தியை இழுக்க பாக்குறா. இப்ப நீ உஷாராவலனா சூழ்ச்சி பண்ணி சாந்தியை தள்ளிட்டு போயிருவா. மூணு மாசம் கழிச்சு அவளுக்கு ஒரு டைட்டில் கொடுப்பாங்க, பஸ் ஸ்டாண்டு சாந்தின்னு. அப்புறம் காசு கொடுக்கணும்னா கியூல நிக்க வேண்டி வரும். போ போ.
சரி தள்ளு.
விடாத அந்த வாசந்திய.
கூட வந்துரு, நீ நல்லா இருப்ப.
ஏய், நீ எதுக்காக இங்க வந்த?
நாங்க பொம்பளைங்க என்ன வேணா பேசிக்குவோம், அதெல்லாம் உனக்கு எதுக்கு?
அப்படியா? உன்ன இங்க பாரு, நீ சாந்தியை வாஷ் பண்றது வேஸ்ட். எவ்வளவு வாஷ் பண்ணாலும் அவ வரமாட்டா.
நான் ஒண்ணு இவள குளிப்பாட்டிங்கிறது கூட்டிட்டு போக வரல.
ஒழுங்கா போயிடு. இவள நீ கெடுக்க பார்த்தா அவ்வளவுதான் உன்ன மரியாதையா போயிடு.
ஏய், இந்த வாசந்தி நினைச்சனா எப்படிப்பட்ட பொம்பளையும் கவுத்துருவேன் தெரியுமா? என்னையே இப்படி பேசிட்டல, இது எனக்கு சவால்டா.
போடிங்கிற அவளையும் அவங்கிட்ட என்ன சொன்னா?
போடா பெங்காலி எருமை வந்துட்டான். வாசிங்க அவங்க சொல்றாங்க, நீ எதுக்கு இங்க இருந்து இப்படி கஷ்டப்படுற, என் கூட வந்து உனக்கு காசு சம்பாதிக்க சொல்லி கொடுக்கறேன்னு சொன்னாங்க.
ம், அவகிட்ட நீ பேசக்கூடாது, அவ ரொம்ப மோசம். அவளை இந்த ஊரை விட்டே துரத்திடுறான். ஆ சாந்தி, உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் பேசணும்.
ஹை மாமா. ஆ மாமா சொல்லுங்க மாமா.
இந்த ஜென்மத்துல இவகிட்ட லவ் சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.